ராத்திரி கிட்டத்தட்ட 9 மணி ஆயிடுச்சு. பிஸியா இருக்கிற நகரத்தை விட்டு கொஞ்சம் தூரத்துல ஆளே இல்லாத ரோட்டுக்கு மத்தியில தோல்ல பேக சுமந்துகிட்டு வினித் நின்னுட்டு இருந்தான். அவனோட கையில மொபைல் இருந்தது. அதுல அவன் அடிக்கடி டைமை பாத்துக்கிட்டு இருந்தான். ரெண்டு புறமும் அடர்ந்த காடு இருந்தது. அந்த பக்கம் மிருகங்கள்லாம் கத்துற சத்தம் அவனுக்கு கேட்டுச்சுன்னா அவன் ரொம்பவே பயந்து போனான்.
இவங்க பண்றது ரொம்ப மோசம். இதுக்கு மேல என்னால் இங்க வெயிட் பண்ண முடியாது.
இப்ப அவன் ரோனித்துக்கு கால் பண்ணான். 3 தடவை ரிங் ஆனதுக்கு அப்புறமா அவன் காலை ரிசீவ் பண்ணான்.
ஹலோ வினீத். என்ன ஹலோ வினீத்? அரை மணி நேரமா நான் இந்த ரோட்லயே நின்றுகிட்டு இருக்கேன். ஏதாவது காட்டு மிருகமோ இல்லைன்னா திருடனோ வந்துட்டான்னா எனக்கு என்ன வேணும்னாலும் ஆகலாம். ஏப்பா சாரிப்பா, இந்த பொண்ணுங்களை பற்றி உனக்கு தெரியும்ல. அவங்க அரை மணி நேரம்னு சொன்னாங்கன்னா 3 மணி நேரம் ஆயிடும்னு வச்சுக்கயேன். அவங்க ரெடியானதுக்கு அப்புறமா எந்த ஒரு ஆட்டோக்காரனும் காளிகாட் ஸ்டேஷனுக்கு வர்றதுக்கு ரெடியாக இல்லை. அதெல்லாம் சரி, இப்போ நீங்கள் எங்கே இருக்கிறீங்க அதை சொல்லு. ஒரு அங்கிளோட கேபில் வந்துக்கிட்டு இருக்கோம்.
இப்படி சொல்லிட்டு ரோனித் மெதுவா என்ன சொன்னான்னா,
இவங்கிட்ட சொல்லவே இல்லை நாங்கள் காளிகாட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகிறோம்னு சொல்லி. உன்னை வந்து நாங்கள் பிக் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இவனுக்கு பணத்தை கொடுக்காம அங்கே போக சொல்லி அவனை கட்டாயப்படுத்துவோம். நீ அங்கேயே வெயிட் பண்ணு.
இன்னும் கொஞ்ச நேரம் காத்துட்டு இருந்ததுக்கு அப்புறம் ஒரு கேப் வந்து அவனுக்கு முன்னாடி நின்னுச்சு. அதுல ரோஹித், மாதவ், ரியா அப்புறம் மேகனா உட்கார்ந்து இருந்தாங்க.
இன்னும் 5 நிமிஷம் மட்டும் நீங்கள் லேட்டாக வந்திருந்தீங்க, நான் இங்கிருந்து திரும்பி போயிருந்திருப்பேன். அட ஏன்பா கோவப்படுற? சரி வா வா, வந்து உக்காரு. இப்போ சொல்லுங்க தம்பி, உங்களை நான் எங்க கொண்டு போய் விடணும்? அதுவா அங்கிள், நாங்கள் காளிகாட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போகணும். என்ன சொன்ன? காளிகாட் ரயில்வே ஸ்டேஷனா? அதுவும் ராத்திரிலையா? எதுக்கு இவ்வளோ ஷாக் ஆகுறீங்க? இன்னும் அரை மணி நேரம் பயணம் இருக்கு. நீங்க அங்கே எங்களை விட்டுடுங்க, உங்களுக்கு உங்க பணம் கிடைச்சிடும். நான் பணத்துக்காக சொல்லலப்பா, அந்த ரயில்வே ஸ்டேஷன் நல்லது கிடையாது. பேய், பிரேதம், மாயை எல்லா பக்கமும் ஆபத்து தான் இருக்கு.
இத கேட்டதும் ரியா மேகனாவோட முகத்துல லேசான பயம் தெரிய ஆரம்பிச்சது. அதனாலதான் எந்த ஆட்டோக்காரனும் அந்த இடத்துக்கு வரமாட்டேன்னு சொன்னாங்க போல இருக்கு.
அட நீ ஒன்னு ரியா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையும் நம்புறியா? அங்கிள், நீங்க எங்களை அங்கே கூட்டிட்டு போங்க. நீங்க எவ்வளோ கேட்டாலும் நான் அந்த பணத்தை கொடுத்துட்றேன். எங்களை இதுக்கு மேலேயும் பயம்புறுத்துறதுக்கு முயற்சி பண்ணாதீங்க.
அந்த மனுஷனுக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஆனா அவரு காளிகாட் ரயில்வே ஸ்டேஷனை நோக்கி வண்டிய ஓட்டினாரு.
மும்பைக்கு போனதும் ஒரு வாரம் வரைக்கும் நல்லா என்ஜாய் பண்ணணும்.
ஆமாப்பா, நான் அட்லீஸ்ட் 3 தடவையாவது ஜூஹு பீச் போய் என்ஜாய் பண்ண போறேன். இப்போ வெறிச்சோடி போன ஒரு 4 ரோடு தெரிஞ்சது. அப்புறம் அந்த கேப் டிரைவர் அங்கேயே கேபை நிறுத்திட்டாரு.
அட என்ன ஆச்சு அங்கிள், இங்கே எதுக்கு வண்டியை நிறுத்திட்டீங்க? இதுக்கு மேல என்னால போக முடியாது. இங்கிருந்து நீங்க 200 அடி நடந்து போக வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் நீங்க அந்த காளிகாட் ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் சேர்ந்துருவீங்க. மரணத்தோட வாயில.
இத கேட்டுட்டு ரியாவும் மேகனாவும் மறுபடியும் பயந்தாங்க. ரோஹித் அவங்கள அமைதியா இருக்க சொல்லி சொன்னான்.
ஐயோ அங்கிள், நீங்க மறுபடியும் இந்த பொம்பளை பசங்களை பயமுறுத்துறீங்க. இங்க வரைக்கும் கொண்டு வந்து விட்டதுக்கு நன்றி. நீங்களாம் கொஞ்சம் சீக்கிரமா இறங்கிக்கோங்க. நானும் உங்களோட சேர்ந்து இங்க மாட்டிக்க கூடாது.
அவங்க 5 பேரும் அவங்களோட பொருட்களோட காரை விட்டு இறங்கினாங்க. அந்த கேப்காரர் ஹனுமான் மந்திரத்தை சொல்லிக்கிட்டே அந்த இடத்த விட்டு போனாரு.
ரொம்ப விசித்திரமான மனுஷனா இருக்காரு. பேய், ஆத்மா, மாயா ரயில்வே ஸ்டேஷனு.
இப்படி சொல்லிட்டு 3 பசங்களும் சிரிச்சாங்க. ஒரு போர்டுல காளிகாட் ரயில்வே ஸ்டேஷன் போற வழிக்கான அம்புக்குறி போட்டிருந்தது. அப்புறம் அவங்க அந்த பக்கமா போனாங்க. கிட்டத்தட்ட 200 அடி தூரம் நடந்து போனதுக்கு அப்புறமா அவங்க 5 பேரும் ஸ்டேஷன் கிட்ட போனாங்க. அங்க பார்த்தாங்க, அங்க அவங்கள தவிர இன்னும் நிறைய பேர் நின்னுட்டு இருந்தாங்க.
இங்க பாத்தீங்களா எத்தனை பேர் இருக்கிறாங்கன்னு? அந்த மனுஷன் என்னன்னா தேவையில்லாம நம்மளை பயமுறுத்திட்டாரு.
அப்போ வினித் ஏதோ யோசிக்க ஆரம்பிச்சான். அப்புறம் என்ன சொன்னான்னா,
ஆனா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் 90s உடையல்ல போட்டுக்கிட்டு இருக்காங்க இல்லையா?
அப்புறம் யாரோட கையிலயும் மொபைலோ இல்ல ஸ்மார்ட் வாட்சோ கிடையாது. என்னமோ பல வருஷம் பின்னாடி உலகத்துக்கு நம்ம வந்த மாதிரி இருக்கு. இவங்க எல்லாரும் அந்த விஷயத்த கவனிச்சாங்க. ஸ்டேஷனுக்கு வந்து போற ஜனங்க எல்லாரும் ரொம்பவும் பழைய காலத்து உடைகளை போட்டிருந்தாங்க. அவ்வளவு ஏன், டிக்கெட் ஆபீஸ்ல உக்காந்துருந்த ஆளு கூட பழைய காலத்து ரேடியோவை கேட்டுட்டு இருந்தாரு.
நீங்க எல்லாரும் அந்த அங்கிள் சொன்னதை ரொம்ப சீரியஸாவே எடுத்துக்கிட்டீங்க. இப்போ ரொம்பலாம் யோசிக்காதீங்க, நான் போய் டிக்கெட்டு வாங்கிட்டு வரேன்.
இப்படி சொல்லிட்டு ரோனித் டிக்கெட் வாங்கறதுக்காக போனான். அந்த ஆபீஸ்க்குள்ள உட்கார்ந்திருந்த ஆளு ராத்திரில கூட கண்ணாடி போட்டிருந்தாரு. இந்த காலத்துல போய் ரேடியோ, எப்பா எனக்கு என்னமோ ரொம்ப விசித்திரமா இருக்கு.
அடரியா, நீ வேற ரொம்ப நெகட்டிவா யோசிக்க ஆரம்பிச்சிட்ட. நாம என்ன இங்க இருக்கிறவங்க கூட சொந்தம் கொண்டாட போறோமா என்ன? நாம இங்க வெயிட் பண்ண போறோம். ட்ரெயின் வந்ததும் ட்ரெயின் ஏறி மும்பைக்கு போயிட போறோம். சிம்பிள். வாங்க இங்க உட்காருவோம்.
அவங்க எல்லாரும் ஒரு பெஞ்ச்ல உட்கார்ந்தாங்க. அப்புறம் இந்த பக்கம் ரோனித் அவர்கிட்ட டிக்கெட் வாங்கிக்கிட்டு இருந்தான்.
5 டிக்கெட் மும்பைக்கு கொடுங்க.
அந்த மனுஷன் ரோனித்துக்கு டிக்கெட்டை கொடுத்தாரு.
கொடுங்க சார், 65 ரூபாய் ஆகுது.
இத கேட்டதும் ரோனித் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டான். அப்புறம் சொன்னா,
என்ன இவ்வளவுதானா டிக்கெட்டு விலை?
ரோனித் அந்த டிக்கெட்டை பார்த்தான். அதுல ஒரு டிக்கெட்டு 13 ரூபான்னு போட்டிருந்தது.
இது ரொம்ப விசித்திரமா இருக்கு.
டிக்கெட்டை வாங்கிக்கிட்டு ரோனித் அவங்க 4 பேர்கிட்ட போனான். அப்புறம் அவங்க எல்லாரும் ட்ரெயின் வர்றதுக்காக காத்துட்டு இருந்தாங்க. அங்க இருந்த ஜனங்க யாருமே இவங்க மேல எந்த ஒரு கவனத்தையும் செலுத்தல. வினித் தன்னுடைய பேக்ல இருந்து காலி பாட்டில எடுத்தான். அப்புறம் சொன்னான்,
நீங்க எல்லாரும் இங்கே இருங்க, நான் போய் பாட்டிலில் தண்ணி நிறச்சிட்டு வரேன். எங்கேருந்து கொண்டு வருவ? அதோ அங்கே இருக்குல்ல வாட்டர் கூலர்.
பிளாட்ஃபார்ம்ல இருந்து ரொம்ப தூரத்துல ஒரு பெரிய வாட்டர் கூலர் இருந்தது. அங்க வெளிச்சம் ரொம்ப கம்மியா தான் இருந்தது.
நான் வந்துடுறேன்.
இப்படி சொல்லிட்டு வினித் தண்ணி பிடிக்கிறதுக்கு போயிட்டான். அப்புறம் ஒரு நிமிஷத்துக்குள்ள ஒரு ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்குள்ள வந்தது தெரிஞ்சது. Thank God, train வந்துருச்சு. ட்ரெயின் நின்னதுமே 4 பேரும் ட்ரெயின்குள்ள ஏறினாங்க. அவங்களுக்கு ட்ரெயின்குள்ள ரொம்ப வித்தியாசமா தெரிஞ்சது. அதுல நிறைய பேர் உட்கார்ந்திருந்தாங்க.
முன்னாடி இருக்கிற கோச் காலியா இருக்கும்னு நினைக்கிறேன், வாங்க.
அவங்க 4 பேரும் ஒரு கோச் காலியா இருக்கிறத பார்த்துட்டு அங்க போய் உட்கார்ந்தாங்க.
அட சீக்கிரம் வாப்பா, ட்ரெயின் புறப்பட போகுது. இதோ வரேன்.
அப்பதான் யாரோ பின்னாடி இருந்து வினித்தோட கைய பிடிச்சாங்க. அப்புறம் அவன் திரும்பி பார்த்தான். அலறி சத்தம் போட்டான்.
ஓ டேய் வினித், என்னடா ஆச்சு உனக்கு?
வினித் திடீர்னு இருட்டுல விழுந்துட்டான். அப்புறம் அவங்க பார்வையில இருந்து மறைஞ்சிட்டான்.
அட இந்த வினித் எங்க போனா? வாங்க எல்லாரும் போய் பார்ப்போம். எனக்கு அவனை பத்தி தெரியும். நம்ம கிட்ட அவன் கலாட்டா பண்றான். நம்மனால தானே அவன் இவ்வளோ நேரமா நடு ரோட்ல நின்றுட்டு இருந்தான். அதுக்கு தான் அவன் நம்மளை பழி வாங்குறான். சரி நீங்க உட்காந்துரு, நாங்கள் போய் பார்த்துட்டு வரோம்.
இப்படி சொல்லிட்டு ரோனித், மேகனா, ரியா ட்ரெயினை விட்டு இறங்கினாங்க. அப்புறம் அவங்க பார்த்தாங்க, அந்த ரயில்வே ஸ்டேஷன் முழுக்க விரிச்சோடி போயிருந்தது. என்ன இது விசித்திரமா இருக்கு, எல்லாரும் எங்க போனாங்க?
அட முதல்ல வினித் எங்கன்னு பாருங்க, மற்றதெல்லாம் அப்புறம் யோசிக்கலாம்.
அவங்க 3 பேரும் அந்த வாட்டர் கூலர் இருக்கிற இடத்துக்கு ஓடினாங்க. அங்கதான் வினித் தண்ணி நிறைச்சுக்கிட்டு இருந்தான். அவங்க பார்த்தபோது வினித் அங்க பக்கத்துல இருட்டுல கீழே விழுந்திருந்தான். அப்புறம் பாக்குறதுக்கே வினோதமா இருக்கிற ஒரு ஆளு 4 கைகள் 4 கால்களோட நின்னுக்கிட்டு அவனோட முகத்தை உத்து பார்த்துட்டு இருந்தான்.
ஏய் யார் நீ?
இத கேட்டுட்டு அந்த ஆளு அவங்கள நோக்கி பார்த்தபோது ஒரு நொடி அவங்க எல்லாருக்கும் ஷாக் அடிச்ச மாதிரி இருந்தது. அவனோட கண்கள்ல கருவிழியே இல்ல. அப்புறம் பற்கள் செவந்த நிறத்துல மின்னுட்டு இருந்தது.
வினித் எழுந்துரு,
அந்த ஆளு அங்கிருந்து மறைஞ்சிட்டான். ரோனித் வினித்தோட முகத்துல தண்ணீரை தெளிச்சான். அப்புறம் அவன் முழிச்சு எழுந்தான்.
எழுந்திருப்பா, ட்ரெயின் வந்துடுச்சு. நீ எப்படி மயக்கமாயி விழுந்துட்ட? தெரியலப்பா, அந்த பயங்கரமான ஆளு என்ன. அட சீக்கிரம் வாங்கப்பா, உள்ள உட்காந்துக்கிட்டே பேசிக்கிட்டே போலாம்.
அவங்க 4 பேரும் இப்ப ட்ரெயினை நோக்கி போனாங்க. ஆனா ட்ரெயின் அவங்கள விட்டு தூரம் போய்கிட்டே இருந்தது. இத பார்த்துட்டு 4 பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. ட்ரெயினோட வீல்ஸ் எல்லாம் அதே இடத்துலதான் இருந்தது. ஆனா ஸ்டேஷன் இருக்கிற இடம் பின்னாடி போய்கிட்டே இருந்தது. ட்ரெயினோட சக்கரங்கள் நகரவே இல்லை பாருங்க, பூமி தான் பின்னாடி போய்கிட்டு இருக்கு. அவங்க 4 பேரும் மனசுல வித்தியாசமான பயத்தோட ட்ரெயினுக்கு பின்னாடி ஓட ஆரம்பிச்சாங்க. ஆனா பூமி ரொம்ப வேகமா பின்பக்கம் இழுத்துக்கிட்டே போச்சு.
அட இவங்கெல்லாம் ஏன் பின்னாடி போயிட்டு இருக்காங்க? ட்ரெயின் இன்னும் கிளம்பவே இல்லையே.
இப்ப மாதவ் தன்னோட இடத்துல இருந்து எழுந்தான். அப்புறம் அவன் ட்ரெயினை விட்டு இறங்க நினைச்சான். ஆனா அப்பதான் யாரோ அவனோட கால்களை பிடிச்சிட்டாங்க.
யார் அது?
இப்ப ட்ரெயின் அவங்கள விட்டு ரொம்ப தூரம் போயிடுச்சு. மாதவ் அந்த ட்ரெயின்குள்ளேயே இருக்கான். இப்ப அவனோட நிலைமை என்ன ஆகும்?
வாங்க, அந்த டிக்கெட் ஆபீஸ்ல உட்கார்ந்துருக்கிறாரு, அவர்கிட்ட பேசுவோம்.
அவங்க 4 பேரும் பயந்து போய் மூச்சு வாங்கிக்கிட்டே டிக்கெட் கவுண்டர்ல இருக்கிற அந்த டிக்கெட் கொடுக்கறவர்கிட்ட போனாங்க. அப்புறம் ரியா சொன்னா, அங்கிள் நீங்களே பாத்தீங்கல்ல, ட்ரெயின் வந்துச்சு, அப்புறமா இந்த பூமி தானாவே பின்னாடி போயிடுச்சு. அந்த ட்ரெயின்குள்ளே எங்க ஃப்ரெண்டு இருக்கான். இப்ப நாங்க அவனை எப்படி தேடுறது?
உங்களுக்கு என்ன மூளை வேலை செய்ய மாட்டேங்குதா? பூமி எப்படி பின்னாடியே போகும்?
அப்படிதான் அங்கிள் நடந்துச்சு. இவ்வளவு நேரம் இங்க நின்னுட்டு இருந்தாங்கல்ல, அவங்களும் திடீர்னு காணாம போயிட்டாங்க.
அவங்க எல்லாரும் அந்த ட்ரெயின்ல கிளம்பி போயிட்டாங்க. நீங்க ஏதோ தப்பா நினைச்சிட்டு இருக்கீங்க. ட்ரெயின் வேகமா இங்கிருந்து புறப்பட்டு போச்சு. ஸ்டேஷன் கூட அதோட இடத்துல இங்க தான் இருக்கு. ஆனா நாங்க பார்த்தது அது எப்படி இல்லைன்னு மறுக்க முடியும்? அரை மணி நேரத்துக்கு அப்புறம் அடுத்த ட்ரெயின் வரும், அதுல ஏறுங்க. அப்புறம் அடுத்த ஸ்டேஷன்ல போய் இறங்கி உங்களுடைய நண்பனை தேடிக்கோங்க. இப்போ என்ன தொந்தரவு பண்ணாதீங்க.
அவர் சொன்னதை கேட்டுட்டு 4 பேரும் அதே பெஞ்சுக்கு வந்தாங்க. ரியா தன்னுடைய மொபைல் போனை எடுத்தா. நான் மாதவுக்கு கால் பண்றேன். ரியா கால் பண்ணணும்னு நினைச்சா. ஆனா அவளோட மொபைல்ல நெட்வொர்க் கிடையாது. என்னோட மொபைல்ல ஒரு பாயிண்ட் கூட நெட்வொர்க் இல்ல. ரோனித், நீ செக் பண்ணி பாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரா அவங்களோட மொபைல் போனை வெளியே எடுத்தாங்க. அப்புறம் யாருக்கிட்டையும் நெட்வொர்க் இல்ல. இது போல மாதவ் இன்னமும் ட்ரெயின்குள்ளதான் இருக்கான். அவன் பின்னாடி திரும்பி பார்த்தபோது அவனோட காலை யாரோ பிடிச்சு வச்சிருந்தாங்க. அவனோட கண்கள் பயத்துல அப்படியே உறைஞ்சு போயிடுச்சு. அப்புறம் சத்தம் போட்டு கத்தினான். மாதவ் அவனுக்கு பின்னாடி என்ன பார்த்தான்? இவங்க அடுத்த ட்ரெயினை பிடிப்பாங்களா? அப்படி அவங்க பிடிச்சாலும் அவங்க சேஃபா இருப்பாங்களா? ஆக்சுவலா இங்க இந்த ஸ்டேஷன்ல நடக்கிற பேய் சம்பவம் ரகசியம் என்ன, இது எல்லாத்தையும் நீங்க தெரிஞ்சுப்பீங்க இந்த கதையோட அடுத்த அப்புறம் கடைசி பார்ட்ல.